டெய்லி பூஜை ரூமில் விளக்கு போடுறதுனால கார்த்திகை மாதம் வந்தாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். விதவிதமாக விளக்கு வச்சு நம்ம வீட்டை மட்டும் இல்லை எல்லா இடங்களையுமே அழகு பார்ப்போம். மண் விளக்கு மட்டும் இல்லைங்க, பித்தளை விளக்கு, அகல் விளக்கு, அணையா விளக்குன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. புது புது வெரைட்டிஸ்லாம் பார்க்கலாம். சின்ன அகல் விளக்குலேருந்து ஒரு ஆள் சைஸ் வரைக்கும் இருக்க குத்து விளக்கு வரைக்கும் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருஷ கார்த்திகைகளுக்கு புது புது கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம மதுரையிலேருந்து எக்கச்சக்கமான வீடியோ அப்லோடு பண்ணுறோம். பாரம்பரியமாக மண்ணால் அகல் விளக்கு வாங்கி வச்சாலும் என்ன கசியுது, அதை நம்ம விளக்க முடியலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு வருஷம் வாங்கி போட்டால் போதும், தலைமுறை தலைமுறையாக வச்சுக்கலான்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? அதுதான் பித்தளையில் இருக்க விளக்கெல்லாம். நம்ம நான் கார்த்திகைகளுக்குன்னே இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். சின்னதாக உங்களுக்கு லைட் வெயிட்டில் இருக்க பித்தளையிலேயே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி அகல் விளக்கு கொஞ்சம் வெயிட்டடாக டிசைன்ஸாக இருக்கிறதும் இருக்குது, லைட் வெயிட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். குபேர விளக்குலேயே சிங்கிளாக குட்டியாக இருக்க விளக்கும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம லக்ஷ்மி முகம் போட்டு காசு வச்ச விளக்கு இருக்குது. இதெல்லாம் பெருமாளுக்கு ஏற்ற சங்கு விளக்குன்னு நிறைய வகையான விளக்குகள்லாம் உங்களுக்கு இருக்குங்க. அதுவுமே நல்ல டிசைன் டிசைனாக புது புது மாடலாக இருக்குது. குபேர விளக்குலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. இது அகல் விளக்குக்கு பதிலாக நம்ம இதை கூட வாங்கி வச்சுக்கலாம். ஸ்டாண்டு வச்ச விளக்குலேயே இந்த மாதிரி அஞ்சு முக விளக்கு, மூணு முக விளக்கு, சிங்கிளாக இருக்கக்கூடிய விளக்குன்னு நிறைய விளக்கு வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, விளக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த வருஷம் புதுசு புதுசாக வந்திருக்கு. மயிலே உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் போட்ட விளக்கு, ஊடுதிரின்னு சொல்லுவோம். நடுவில் திரி போட்டு ஏற்றுற விளக்கு, சுற்றியில் எண்ணெய் வச்சு அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம வந்து தொழில் பண்ணுற இடங்களையில அந்த மாதிரி விளக்கு வைப்போம். அகல் விளக்குலேயே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறே பாருங்கள். இந்த மாதிரி அகல் மண் விளக்கு சிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே நிறைய மாடல் இருக்குது வித் டிசைன்ஸோட. டிசைன்ஸ் இல்லாமல் ப்ளைனாக சிங்கிள் மட்டும் ஏற்றுற மாதிரின்னு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய வந்து உங்களுக்கு ஹெவி வெயிட்டடாகவும் இருக்குது பித்தளையில். இப்போ கார்த்திகைகளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் லைட் வெயிட்டாக வாங்கணுன்னாலும் தாராளமாக வாங்கிக்கிறலாம். அது மட்டும் இல்லைங்க, பூஜை பொருட்களுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்காகவே. ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே விளக்கு. நீங்கள் அகல் விளக்கு வைக்கிறீங்கல்ல, அகல் விளக்கு தான் பாரம்பரியமாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட்டு வாங்கி அதுக்கடியில் வச்சுக்கலாம், எண்ணெய் கசியாமல் இருக்கும். தட்டோடையே இருக்க அகல் விளக்குமே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. தட்டுலையுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பூஜைக்காக நம்ம அந்த தட்டை அடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காப்பர்லேயும் குட்டியாக அந்த மாதிரி விளக்கு இருக்குது.
பிளேட்லேயே சந்தன குங்குமம் வைக்கிற மாதிரி குட்டியான குங்குமச்சிமிழ் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியான குங்குமச்சிமிழ் இருக்குங்க. சந்தனத்தை வைக்கிறதுக்கு தனியாக பவுல் இருக்குது. மூடி இல்லாமல் இந்த மாதிரி சந்தன குங்குமம் வைக்கிறது பிளேட்டும் இருக்குது. அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கலசத்துலேயே குட்டி கலசமும் இருக்குது, பெரிய கலசமும் இருக்குது. இதை நம்ம தீர்த்த வைக்கிற செம்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரசாதம் வைக்கிறதுக்கு பவுல் குட்டி குட்டியாகவும் இருக்குது, பெரிய சைஸில் இருக்குது. நிறையா டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. சந்தன குங்குமத்தோடு நீங்கள் விளக்கு ஏற்றணும்னா இந்த மாதிரி பிளேட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சந்தன குங்குமம் விபூதி வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம முன்னாடி யூஸ் பண்ணுற மாதிரி விநாயகர் பிளேட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரெண்டு விளக்காக ஏற்றணும், இல்லை நாலு பிளேட் இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி இருக்குது. குட்டி குட்டியான விளக்குங்க இதெல்லாம் வந்துட்டு குத்து விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அஞ்சு முகம் இருக்குது விளக்கு, மயில் இருக்க மாதிரி இருக்குது. நார்மல் எப்பயும் போல் நம்ம டிசைன்ஸ் ஏற்றுற மாதிரியான விளக்கு இருக்குது. அரை அடியிலேருந்து உங்களுக்கு குத்து விளக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. கேரளா மாடலும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுற பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற மாதிரியான எல்லா விளக்குமே அவைலபிளாக இருக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வெயிட் பேசிஸ் தான். பித்தளைலாம் உங்களுக்கு ஒரு ஆள் அளவு வரைக்குமே குத்து விளக்கெல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. கல்யாண சீர்வரிசை பித்தளை பாத்திரம்லாம் நீங்கள் மொத்தமாக வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். இப்போ பார்க்குறதெல்லாம் அணையா விளக்குங்க. கார்த்திகைகளுக்கு நிலைவாசலில் நம்ம விளக்கு வைப்போம். விளக்கு காற்றடிச்சு மழை பெஞ்சு அணையாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் இருக்க விளக்கும் வாங்கிக்கிறலாம். அகல் விளக்கு தான் வைப்பேன், விளக்கு மட்டும் அணையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வெறும் கிளாஸ் மட்டும் இருக்குது. விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். கோயிலெல்லாம் அணையா விளக்கு இந்த மாதிரி பெட்டியில் வச்சு வைப்பாங்கல்ல, இந்த மாதிரி பெட்டி கூட இங்கே அவைலபிளாக இருக்குங்க. முருகருக்கு இப்போ நம்ம வெத்திலை தீபம் போடுறதுக்கு ஆறு விளக்கு ஏற்றுவோம். அந்த ஆறு விளக்கு ஓமோட சேர்த்தே இப்போ அவைலபிளாக இருக்குது. வேல், ஓம், விளக்கு இது எல்லாமே சேர்த்து அட்டாச்சாக வந்துடும். இதில் சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸுமே இருக்குது. ரெண்டு சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. நிறைய ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம Madurai super saravanastore மாட்டுத்தாவணியில் தாங்க இருக்குது. க டைரெக்டாக விசிட் பண்ணி அள்ளிட்டு போங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகைகளுக்கு விதவிதமாக ஹெவி வெயிட்டடாக பித்தளையிலையும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ரெண்டு கலெக்ஷன்ஸுமே காமிக்கிறோம். மாட விளக்குலேயும் நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. புது மாடல் மட்டும்தான் காமிக்கிறேன். இதில் ஓல்டு மாடல் கலெக்ஷன்ஸுமே எக்கச்சக்கமாக இருக்குது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கீழே கமெண்ட்டுக்கு மேலேயே ஹைப்புன்னு வரும், அந்த பாயிண்ட்ஸும் கொடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர் சரவணா ஸ்டோரில் எந்த மாதிரி வீடியோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மதுரை சம்மந்தமாக ஹோல்சேல் ஷாப்லாம் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோவுமே செக் பண்ணி பாருங்கள். வேலுமே புது புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஒன் செவன்ட்டிலேருந்தே வேல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பித்தளையில் இருக்கிறது நீங்கள் அபிஷேகம் பண்ணால் கூட உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. பூஜை ரூமில் நம்ம வச்சுக்கலாம். நேர்த்தி கடனுக்காக வாங்கி கூட உண்டியலுக்கு கோயிலுக்கு கொடுக்கணுன்னாலும் எல்லா சைஸஸ்லையுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. விளக்கும் இருக்குது, வேலும் இருக்குது. இந்த மாதிரி அணையா விளக்குலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக டைமண்ட் ஷேப்பில் டிசைன்ஸ் வச்சுருக்க மாதிரி புது புது மாடலும் வந்திருக்குங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓவல் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்குது, நார்மலாக சிலிண்டர் ஷேப்பில் இருக்க மாதிரியும் இருக்குது. எல்லா சே டிசைன்ஸும் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் நைட்டுக்கு உங்களுக்கு நல்லா கிராண்டாக பளிச்சுன்னு தெரியும். நிலைவாசல்லையும் நம்ம வைக்கலாம், ஹால்லையும் வச்சு டிசைன்ஸுக்காக நம்ம ஏற்றுறோம். இந்த மாதிரி டிசைனர் விளக்கு இருக்குது. குத்து விளக்குலையும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா குத்து விளக்குகளோட கைப்பிடி அந்த கீழே இருக்கிறதுலையும் நிறைய பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா மாடலும் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பேசிஸை பொறுத்து உங்களுக்கு மாறும். ஒரே வெயிட்லேயே வந்துட்டு உங்களுக்கு இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் பார்வையாக இருக்க பெரிய சைஸ் இருக்குது, சின்னதாக அடக்கமாக வெயிட்டாக இருக்கிறதும் இருக்குது. அந்த மாதிரி லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஹெவி வெயிட் வரைக்குமே இங்கே வச்சுருக்காங்க. குத்து விளக்கு எல்லா ஊரில் யூஸ் பண்ணுற மாடலுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு நான் டிசைன்ஸ் தான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த குத்து விளக்கில் இருக்க பேட்டர்னு ஒர்க்கு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதே மாதிரி நல்ல குழியாக எண்ணெயும் கீழே சிந்தாத மாதிரி நல்ல ஒரு வடிவமைப்போடு தான் இருக்குது. எல்லாமே அஞ்சு முகம்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு புது புது பேட்டர்ன். மயிலே வந்துட்டு கொஞ்சம் நெய் தீபம் ஏற்றுற மாதிரி கோயிலெல்லாம் வச்சு ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. சின்னதாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கே நச்சுன்னு கல்யாண சீர்வரிசைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய குத்து விளக்கே வாங்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இதில் ஹெவி வெயிட்டடும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்கும். ஒரு ஆள் ஒரு கையில் தூக்கவே முடியாது, அந்த மாதிரியான குத்து விளக்கு இருக்குது. நார்மலாக பூஜை அறையில் வைக்கிறது, ஒரு கடைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குங்க. வெயிட் பே பேசிஸை பொறுத்து உங்களுக்கு ரேட்டுக்கு வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தே ஒவ்வொரு மாடலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான வெயிட்டு தான். உங்களுக்கு வெயிட்டு பொறுத்து அமௌண்ட்டும் வேரி ஆகும். ஒரு குத்து விளக்கெல்லாம் பார்த்தா ஒரு பத்து கிலோ போட்டிருந்தாங்கங்க. பத்து கிலோ வெயிட்டில் இருந்துச்சு. ஒரு ஆள் அளவுக்கு நம்ம உயரமும் இருக்கும். நம்ம இடுப்பளவு, ஒரு ஆள் மட்டும் உயரம், அந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் வச்சுக்கலாம். குட்டி குட்டி மணியெல்லாம் நேர்த்தி கடனுக்கு கோயிலுக்கு வாங்கி கட்டுறது, இந்த அதுக்கப்புறம் நம்ம ஆட்டுக்குட்டியை வச்சுருப்போம், மாட்டு இதுக்கெல்லாம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி மணியெல்லாம் வந்துட்டு நிறையா இருந்துச்சு. பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம நேர்த்தி கடனுக்கு கோயிலில் வாங்கி மணி கட்டுவோம் இல்லையா, அதுக்கு தொங்க விடுற மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா மணியுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு கோயிலில் யூஸ் பண்ணுற பூஜை மணிங்க. Karthigai தீபம் வரனால உங்களுக்கு vilakku collections மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பித்தளை பாத்திரங்கள்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம Madurai super Saravana ஸ்டோரில் டைரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.